ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி mango falooda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் மாம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் சப்ஜா விதையை ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்ட்ராபெரி சிரப் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேமியாவும் நல்லா வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக முந்திரி, பாதாம், திராட்சை இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்த மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கூலிங்கான பாலாக சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாம்பழத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலருக்காக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான mango falooda தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.